அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பான தகவல்களை இந்த காணொளியில் விரிவாக பார்ப்போம். அஸ்வெசும தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய தினம் அஸ்வெசும தொடர்பான முக்கியமான தகவல் ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவு விண்ணப்பிக்க தவறியவர்களுக்கு மீள விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கு மேலதிக கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி ஏற்கனவே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க தவறியவர்கள் 25ஆம் திகதி முதல் டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி வரை தாங்களுக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அஸ்வெசும கொடுப்பனவுக்கு விண்ணப்பித்து விண்ணப்பமானது பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது அஸ்வெசும முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட விண்ணப்பத்துக்கு பயன்படுத்தப்பட்ட விண்ணப்பமே நீங்கள் பயன்படுத்த முடியும். இதற்குரிய விண்ணப்பங்களை பிரதேச செயலகங்களில் பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் அஸ்வெசும திட்டத்தின் முதலாம் கட்டத்தின் கீழ் 17 லட்சம் குடும்பங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகின்றதாகவும் நன்மைகளை எதிர்பார்த்து இரண்டாம் கட்டத்திற்கு 4,55,000 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அந்த சபை மேலும் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் அஸ்வெசும கொடுப்பனவுக்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அதில் இறுதியாக இருக்கக்கூடிய பகுதியை உங்களிடம் தருவார்கள். இந்த விண்ணப்ப படிவத்தை தாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று உறுதிப்படுத்தி அந்த குறித்த அதிகாரி விண்ணப்பதாரியிடமிருந்து அந்த விண்ணப்பத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்று உறுதிப்படுத்தி கையொப்பமிட்டு உங்களிடம் தருவார். தரப்பட்ட அந்த துண்டை நீங்கள் கொஞ்சம் கவனமாக வைத்து கொள்ளுங்கள். மேலும் இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், கடந்த காலங்களில் விண்ணப்பங்களை சமர்ப்பித்த நிறைய பேருக்கு தேசிய அடையாள அட்டை பிரச்சனை இருந்தது. அப்படியான பிழைகளை இதில் விடாதீர்கள். ஏனென்றால் குறுகிய காலத்திற்குள் இந்த விண்ணப்பம் கோரப்படுகின்றது. அடுத்தது உங்களுடைய சரியான உண்மையான தகவல்களை இந்த விண்ணப்பத்தில் நிரப்பிக் கொள்ளுங்கள். விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு கிடைக்க வாழ்த்துக்கள். அஸ்வெசும விண்ணப்பம் இல்லாதவர்கள் எனது யூடியூப்பில் உள்ள டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடப்பட்டுள்ளது. ஆக அதனை டவுன்லோட் செய்து பெற்றுக்கொள்ளலாம். அல்லது பிரதேச செயலகத்திற்கு சென்று அந்த அஸ்வெசும விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இணையதளத்திலும் போய் விண்ணப்பத்தை பெற்றுக்கொள்ளலாம். அஸ்வெசும தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள AL-JAZEERA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.